என்னால் நம்பவே முடியலங்க, உண்மையாகவே என்னால் நம்ப முடியல. நினச்சாலே மெய்சில் இருக்குது. எங்கேயோ போகிறதுக்கு காலையில் கிளம்புனா இந்த கோவிலுக்கு எப்படி வந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வந்து பார்த்தா கோவில் இருந்த நிலை என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஊர் மக்கள்கிட்ட பேசி என்ன சூழலில் இருந்தாலும் பரவாயில்ல, இவருக்கு ஒரு திருப்பணியை உண்டு பண்ணி வர சிவராத்திரிக்குள்ளே இவருக்கு ஒரு பூஜையை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் மூலயமா நான் ஒரு சின்ன ஆசைப்பட்டேன். அது உங்கள் மூலயமா உள்ள அந்த அன்பு தானே செய்த அறக்கட்டளை மூலயமா அது வந்து நடக்க போதுங்க. ஊர் மக்களும் பல முறை முயற்சி பண்ணி அது வந்து தடைப்பட்டு நிற்கிதுப்பா, அந்த நேரத்தில் தான் நீங்களும் வந்திருக்கீங்க, முடிஞ்சால் எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் சொன்னாங்க. அவங்களையும் சும்மா சொல்லக்கூடாது, எப்போ எப்போன்னு இருந்திருப்பாங்க போல். நம்ம போனதும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே திருப்பணியை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கே ஜேசிபியை கொண்டு வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. நாளைக்கு ஷெட்டு போட்டு நாளை மறுநாள் 25/2/2025 அவருக்கு திருப்பணியை பண்ண போகிறோம். சிவராத்திரிக்கு முத நாள் அருமையான திருப்பணி நடக்கும்போது எத்தனை ஆண்டுகளோ திருப்பணி இல்லாமல், ஒரு அபிஷேகம் இல்லாமல், ஒரு முறையான வழிபாடு இல்லாமல், ஒரு மேற்கூரை இல்லாமல், இடிஞ்ச நிலையில், ஒரு பாவமான நிலையில் எத்தனை ஆண்டோ இருந்திருப்பார். அது எல்லாமே இன்னும் 2 நாளில் முடிய போதுங்க. இது எல்லாம் நடக்கிறது அவன் அருளாலே, அவன் தாள் வணங்கி, அவன் அருள் இல்லாமல் எதுவுமே இல்லை. சொல்லும் போதே உள்ள இருக்குது. ரொம்ப அழகான ஒரு திருப்பணியை பண்ண போகிறோம். ஊர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மறமடக்கி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த கோவில் இருந்து அழிஞ்ச நிலையில் இன்றைக்கி சிவன் மட்டும் கருவறையில் இருக்கிற நிலையிலே இருக்குது. அதே கருவறையில் அதே இடத்துல வச்சு அவருக்கு 20க்கு 22 ஒரு செட்டு வச்சு சிவனடியார்களை வச்சு பூஜை செஞ்சு ரொம்ப சிறப்பாக உங்கள் மூலயமா நம்ம அன்பு தானே எல்லாம் செய்த அறக்கட்டளை மூலயமா ரொம்ப அழகாக பண்ண போகிறோங்க. நம்ம ஊர் மக்கள் மூலயமாவும் இந்த ஊர்லேயும் ஒரு புது சொந்தங்கள் கிடச்சிருக்காங்க. வாங்க பார்ப்போம்.